Sivaganga மாவட்டம் தேளி கிராமத்தில் குப்பை கிடங்கு அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஆட்சியரின் காரை கிராம மக்கள் முற்றுகையிட்ட நிலையில் ஆட்சியர் பின்வாசல் வழியாக தப்பி சென்றுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுப்பிரமணி வழங்க கேட்கலாம். சுப்பிரமணி, முழு விவரம் என கள விவரத்தை விரிவாக வழங்கலாம்.
வணக்கம். அதாவது சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ளது தேலி கிராமம். இந்த கிராமத்துல வந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதி திருப்புவனம் பேரூராட்சிக்கு உட்பட்ட மிக அருகாமையில் அமைந்துள்ளதன் காரணமாக திருப்புவனம் பேரூராட்சியில் தினசரி சேகரிக்கப்படும் குப்பைகள் மற்றும் கழிவுகளை அப்புறப்படுத்தக்கூடிய அந்த சுத்திகரிப்பு ஆலையானது பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் இந்த தேலி கிராமத்தில் அமைக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் வந்து இந்த பேரூராட்சி குப்பை கிடங்கை வந்து இங்கு அமைக்க திருப்புவனம் பேரூராட்சியானது முயற்சி செய்து வருவதாக கூறப்படும் நிலையில் இந்த குப்பை கிடங்கு அமைப்பதற்கு கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் வந்து பல்வேறு தரப்பில் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக இந்த குப்பை கிடங்கு அமைக்கப்பட்டால் தங்கள் பகுதியில் விவசாயம் பாதிக்கப்படுவதனால் தங்கள் பகுதியில் உள்ள குடிநீர் சுகாதார சீர்கேடு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறி இந்த கிராம மக்கள் ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இன்று வந்து இந்த கிராமத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வந்து சிவகங்கை ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அவரிடம் மனு அளிக்க முடிவு செய்து சிவகங்கை ஆட்சியர் அலுவலக வாயில் உள்ள அந்த நுழைவாயில் உள்ள ஆர்ச்சி பகுதியிலிருந்து கையில் பதாகைகளை ஏந்தி கொண்டு நடைபயணமாக சிவகங்கை ஆட்சியர் அலுவலகம் நோக்கி வந்தனர். அதே வேளையில் வந்து சிவகங்கை ஆட்சியர் பொற்கொடி வந்து தனது காரில் அருகில் ஒரு நிகழ்ச்சி ஒன்றிற்காக புறப்பட்ட நிலையில் அந்த கிராம மக்கள் அந்த அவரது வாகனத்தை வழிமறித்து ஆட்சியர் அலுவலக வாயிலே அமர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை கண்ட ஆட்சியர் பொற்கொடி வந்து தனது காரை விட்டு இறங்கி அலுவலகத்திற்கு உள்ளே சென்று பின்புறமாக தனது காரை வர வைத்து அங்கிருந்து வந்து தப்பிச் சென்றுள்ளார். இந்த சம்பவம் வந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக வந்து கிராம மக்கள் தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி வந்து ஆட்சியரிடம் முறையிட வந்த போது அதனை காதில் கூட வாங்கிக் கொள்ளாமல் ஆட்சியர் வந்து இது போல வந்து பின்வாசல் வழியாக தப்பிச் சென்ற விஷயம் வந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்று வந்து கிராம மக்கள் சார்பில் வந்து அதிருப்தியானது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சுப்பிரமணி.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.